Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது எந்த ஒரு ஆவணமுமே இல்லாமல், அதாவது உங்களோட பட்டா நம்பரோ அல்லது உரிமையாளர் பெயரோ, ஸோ அதுக்கப்புறம் ஏ ரிஜிஸ்டரோ, ஸோ இந்த மாதிரி பல்வேறு விதமான நிலம் சம்மந்தமானது எந்த ஒரு தகவலுமே இல்லாமல் உங்கள் மொபைல் மூலமாக உங்களோட நிலம், அதாவது நீங்கள் தற்போது இருக்கக்கூடிய அந்த நிலத்தோட உரிமையாளர் பெயர், பட்டா, சிட்டா, fmb, அதாவது புல வரைபடம் அப்படின்னு சொல்லுவோம், அது அது போக A Register, ஆ பதிவேடு, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே நிமிடத்தில் உங்கள் மொபைல் மூலமாக ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த வகையான ஒரு வழிமுறைகளை தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் போயிருங்க. ப்ளே ஸ்டோரில் போனதும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே சர்ச் ஆப்ஷன் கீழே இருக்கும், தேடுனா அதை ஓகே கொடுத்துருங்க. அதில் தமிழ் நிலம் ஜியோ இன்ஃபோ அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ தமிழ் நிலம் அப்படின்னு டைப் பண்ணதுமே ஃபஸ்ட்டாக வரும் ஜியோ இன்ஃபோன்னு, அதை ஓகே கொடுத்துருங்க. ஸோ அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ப்ளூ கலர் செக் பாக்ஸு அதை இன்ஸ்டால்னு கொடுத்துருங்க. இன்ஸ்டால் கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டால் ஆகிட்டு இருக்கும். ஸோ இன்ஸ்டால் ஆகி முடிச்சதும் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது வந்து உங்களுக்கு ஓப்பன் அப்படின்னு கேட்கும். ஸோ இப்போது எனக்கு வந்து இன்ஸ்டால் ஆயிருச்சு. இன்ஸ்டால் ஆனதும் ப்ளூ கலரில் ஓப்பன் அப்படின்னு காட்டுது. அதை ஓகே கொடுத்துட்றேன். ஸோ அந்த ஓப்பன் ஓகே கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா அடுத்த பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே ஆக்சஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது உங்களோட லொக்கேஷனு எல்லாமே ஆக்சஸ் கொடுக்கணும். அடுத்து உங்கள் மொபைல் நம்பர் வந்து இங்கே என்டர் பண்ணணும். ஸோ இந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி ஷேர் ஆகும். ஸோ இப்போ என்னோடய மொபைல் நம்பரை என்டர் பண்ணிக்கிறேன். இப்போ எனக்கு ஓடிபி வந்து ரிசீவ் ஆயிருக்கு. ஸோ நாலு இலக்க ஓடிபி, அந்த நாலு இலக்க ஓடிபி வந்து நான் என்டர் பண்ணிடுறேன். ஸோ நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு தான் ஓடிபி வரும். ஸோ இந்த மாதிரி தான் வரும் பார்த்தீங்களா. ஸோ இந்த ஓடிபி வந்ததும் நான் அதை அப்படியே பார்த்து இங்கே என்டர் பண்ணிக்கிறேன். என்டர் பண்ணிட்டு கீழே பாருங்கள், ஓடிபி வெரிஃபைட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு இருக்குது. அதை ஓகே கொடுத்துறேன். அதை ஓகே கொடுத்தும் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட நேம் கொடுக்குற மாதிரி இருக்கும், மேண்டேட்ரி. ஸோ உங்களோட நேம் வந்து கொடுத்துங்க. நான் இப்போ என்னோடய நேம் வந்து கொடுத்துக்கிறேன். ஸோ நேம் கொடுத்ததும் அதுக்கும் கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நம்மளோட மொபைல் நம்பர் ஆல்ரெடி கொடுத்த மொபைல் நம்பர் இருக்கும். ஸோ அதுக்கும் கீழே அக்ரி அப்படின்னு இருக்கும். அதுக்கடுத்து நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. ஸோ நெக்ஸ்ட் கொடுத்தும் பார்த்தீங்கன்னா யூசர் ரெஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லின்னு ஆயிடுச்சு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம அந்த தமிழ்நிலம் ஜியோ இன்ஃபோக்குள்ளே வந்துட்டோம். ஸோ நம்ம எந்த இடத்துல நிற்கிறோமோ அந்த இடத்த கரெக்டாக லொக்கேஷன் மூலமாக பாயிண்ட் அவுட் பண்ணுங்கள். ஸோ லொக்கேஷன் மூலமாக பாயிண்ட் அவுட் பண்ணதும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நான் இப்போது லொக்கேஷன் எல்லாமே இருக்கா அப்படின்னு பார்த்துட்டேன். லொக்கேஷன் ஆன் பண்ணிட்டுமான்னு பார்த்துட்டேன். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான் அந்த லொக்கேஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த லொக்கேஷன் அப்படிங்கிறது நீங்கள் அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் மூலமாக பண்ணுறீங்க அப்படின்னா டபுள் டிக் பண்ணணும். டபுள் டிக் பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் எந்த இடத்துல, எந்த டிஸ்ட்ரிக்டில், ஸோ எந்த குக்கிராமத்தில் இருக்கீங்க முதற்கொண்டு எல்லாமே அதுவே நோட் பண்ணிக்கும். ஸோ அந்த நோட் பண்ணதும் அந்த ப்ளூ கலரில் இருக்கும் பாருங்கள். ஸோ அதை டபுள் டிக் பண்ணணும். டபுள் டிக் பண்ணதும் பார்த்தீங்கன்னா ஸோ நான் இப்போது அதை டபுள் டிக் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ டபுள் டிக் பண்ணது ஃபெட்ஜிங் டேட்டா அப்படின்னு கேட்குது. அதை ஃபெச்சிங் டேட்டாவை கொடுத்துட்டேன். ஃபெச்சிங் டேட்டா கொடுத்து நான் வந்து இந்த இடத்த தான் நான் இந்த இடத்துல தான் பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்கேன். நான் இங்கே தான் நிற்கிறேன். ஸோ இப்போ அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா fmb ஸ்கெட்சுன்னு கீழே இருக்குது பாருங்கள். ஸோ நான் fmb ஸ்கெட்சு, அதுக்கப்புறம் A Register, இது எல்லாமே கொடுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு fmb sketch கொடுத்துருக்கேன். இதை பாருங்கள், நான் நின்ன இடத்துக்கு fmb sketch ஈஸியாக ஆன்லைன் மூலமாக மொபைல் மூலமாகவே எடுத்தாச்சு. ஓகேங்களா? இதே fmb sketch. மேலே கார்னரில் ரெட் கலர் சிம்பிள் இருக்குது, இன்ட்டு மார்க்கு. அதை க்ளோஸ் கொடுத்தீங்க அப்படின்னா க்ளோஸ் ஆயிரும். அடுத்தது நான் A Register பார்க்குறேன். ஸோ A Register அதுக்கே பார்த்தீங்கன்னா A Register வந்து நான் எடுக்கிறேன், ஆப்பதிவேடுங்கிறது. ஸோ நான் ஆப்பதிவேடு எடுக்கிறேன். இப்போ ஆப்பதிவேடு கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இதில் எல்லா டீட்டெயில்ஸும் வருது பாருங்கள். Old survey number, new survey number, அதுக்கப்புறம் யார் பேரில் இருக்குது, ஸோ ஃபார்ம் சிக்ஸு, இது எல்லாமே வந்து இதுலேயே தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ இது வந்து A Register. So இந்த ஏ ரிஜிஸ்டரும் நான் இப்போ பார்த்தாச்சு. ஸோ இதில் யார் டி பேர் எல்லா டீட்டெயில்ஸுமே வந்துடும். ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பட்டா நம்பர் தேடணும்னா பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ அதுலேயே பார்த்தாச்சு, பட்டா நம்பர் நான் எனக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ பட்டாவே தேடுக அப்படின்னு இருக்குது. நான் பட்டா கொடுத்துட்டேன். பட்டா கொடுத்தது அடுத்த காப்பிக்கு வந்துருச்சு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மேலேயே வியூ ஆல் இன் மேப்னு இருக்கும். அதேமாதிரி டவுன்லோட் பட்டா அப்படின்னு இருக்கும். ஸோ நான் இங்கே டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம் பட்டாவை. ஓகேங்களா? ஸோ டவுன்லோடும் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பட்டா, A Register, அது போக பார்த்தீங்கன்னா உரிமையாளர் பெயர், ஸோ இந்த மாதிரி fmb எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் மூலமாகவே நீங்கள் வீட்டில் இருந்தபடியே தெரிஞ்சுக்கலாம். எந்த நிலத்தோடது உங்களுக்கு தேவைப்படுது, உரிமையாளர் பெயர் எல்லாமே இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.